السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد. قال النبي صلى الله عليه وسلم: لا يلدغ المؤمن من جحر واحد مرتين. صدق الله وصدق رسوله النبي الكريم. أما بعد. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுக்கே உரித்தாகட்டும் ஆகுக. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து சென்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், வல்லோர்கள், நல்லோர்கள், குறிப்பாக இஜும்மாவுடைய நாளில் அமர்ந்திருக்கும் மேலும் அமர இருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கொடான கோடி கிருபைகளும் ஹைறுகளும் எல்லா விதமான நலவுகளும் என்றென்றும் நின்று நிலவட்டும் ஆகுக. ஆமீன். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா புனிதமான ஜும்மாவுடைய நாளிலே புனிதமான அவனுடைய இல்லத்திலே அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஒன்று கூட்டியது போல் நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நாயகம் முத்து முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. மேலும் அல்லாஹு தஆலா வாழும் காலத்திலே எல்லா விதமான துயரங்கள், துன்பங்கள், சிரமங்கள், கஷ்டங்கள், குறிப்பாக சமூக ரீதியாக ஏற்படக்கூடிய எல்லா விதமான அநியாயங்கள், எல்லா விதமான அட்டூழியங்களை விட்டும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. மேலும் அல்லாஹு தஆலா மௌத்துடைய தருணத்தில், சக்கராத்துடைய நேரத்தில் கலிமாவோடு, ஈமானோடு, இஹ்லாஸோடு அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தோடு மரணிக்கும் நல் மௌத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கனவான்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால ஜமாத்துல் அவ்வலுடைய மாதத்தை ஆரம்பம் செய்து கிட்டத்தட்ட மூன்று ஜும்மாக்களை நாம் முடித்துவிட்டு இன்றைக்கு நான்காம் ஜும்மாவிலே பிறை இருபத்தி இரண்டாம் நாளிலே அவனுடைய இல்லத்திலே புனிதமான நாளிலே அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஒன்று கூட்டியுள்ளான். அல்லாஹ் நம் அனைவர்களையும் பொருந்திக் கொள்வானாக. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக ஜும்மாவுடைய நாள் என்றாலே ஜும்மாவுடைய மேடைகளில் பெரும்பாலும் நாம் இபாதத்துகளை பற்றி, அமல்களை பற்றி, தொழுகையை பற்றி, திக்ருகள், தஸ்பீஹ்களை பற்றி, இப்படி ஏராளமான வணக்கங்களை பற்றி ஜும்மாவுடைய மேடைகளில் நாம் பேசுவதின் மூலம், கேட்பதின் மூலம் அல்லாஹ் நமக்கு நிறைய வாய்ப்புகள் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். இப்போ பாருங்க, சமீபமாக ஒரு வாரம் காலமாக தமிழ்நாடு முழுவதும், சொல்ல போனால் இந்தியா முழுவதும் இன்றைக்கு பெரும்பாலும் பேசப்படக்கூடிய பகிரங்கமான ஒரு விஷயம் இந்திய தேர்தல் ஆணையம் கொண்டு வந்த இந்த S I R சிறப்பு தீவிர திருத்தம் என்ற விஷயத்தை பற்றி இன்றைக்கு பெரும்பாலும் மஸ்ஜிதுகளிலே, பெரும்பாலும் இன்றைக்கு வீதிகளிலே பகிரங்கமாக பிரபல்யமாக பேசப்படுவதை இன்றைக்கு நாம் மிகவும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்மாவுடைய நேரத்தில் முதலில் இந்த S I R இதனுடைய அசல் விஷயம்தான் என்ன, இதில் நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செயல்பட வேண்டும், இதன் மூலமாக என்ன ஒரு பாதிப்புகளை, என்ன ஒரு விளைவுகளை கொண்டு வருகிறார்கள், இது சம்பந்தமாக பொதுமக்களுக்கு நாம் எடுத்து சொல்லாவிட்டால், தெரிந்தவர்கள் தெரியாதவர்களுக்கு இதனுடைய விளக்கத்தை எடுத்து சொல்லாவிட்டால் அது எவ்வளவு பெரிய குற்றமாக அமையும், எவ்வளவு பெரிய பாவமாக அமையும் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவுடைய நேரத்தில் சற்று சிந்தனைகளை நாம் செலுத்துவோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு மட்டுமல்லாமல் பொதுவாக எல்லா மக்களுக்கும் இந்த S I R உடைய அந்த படிவத்தை கொண்டு வந்து எல்லா மக்களும் இன்றைக்கு என்னவாகுமோ ஏதுவாகுமோ, என்ன நிலைமை ஏற்பட போகிறதோ என்ற ஒரு பதற்றத்திலேயே, என்ற ஒரு பயத்திலேயே, என்ற ஒரு ஆழ்ந்த சிந்தனையிலேயே இன்னைக்கு நாம் நம்முடைய நேரங்களை கழித்துக் கொண்டிருக்கின்றோம். முதல்ல ஒரு விஷயத்தை நாம உள்வாங்கணும். நாம வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்மார்களிடத்தில், நம்முடைய மக்களிடத்தில் யாருக்கோ ஏதோ வந்தால் எனக்கென்ன என்று இல்லாமல் சமூக அக்கறையோடு கரிசனத்தோடு வாழ்வதுதான் இஸ்லாமும் அல்லாஹும் ரசூலும் நமக்கு அடிக்கடி போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏதோ நான் மட்டும் நல்லா இருந்தால் போதும், நான் மட்டும் இந்த விஷயத்தை செயல்பட்டால் போதும், நான் இந்த ஃபார்மை ஃபில் செஞ்சிட்டேன், நான் இதை பூர்த்தி செய்து விட்டேன், ஆக என்னுடைய வேலை முடிந்து விட்டது என்று இல்லாமல் நம்முடைய மற்ற சகோதரமார்களுடைய நிலைமை என்ன, நம்முடைய மக்களுடைய நிலைமை என்ன, நம்முடைய ஏரியாக்களில் இருக்கக்கூடிய மனிதர்களின் நிலைமை என்னவாக இருக்கிறது, இப்படியெல்லாம் பொது சிந்தனையோடு சமூக அக்கறையோடு வாழ்வதைத்தான் இஸ்லாம் நமக்கு முதல் பாடமாக போதித்து தருகிறது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தபரானி ஷரீஃபில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா மலக்குமார்களில் ஒரு தீவிரமான மலக்குமார்களுடைய கூட்டத்தை அழைத்து, மலக்குமார்களே இந்த ஊருக்கு போங்க, இந்த ஊரில் பாவங்கள் மிகவும் பகிரங்கமாக, பாவங்கள் அந்த மனிதர்களை விட மிகவும் அதிகமாக ஏராளமாக நடந்து கொண்டே இருக்கிறது, அதனால் அந்த ஊரையே ஒரு புரட்டி போட்டு வாருங்கள், அந்த ஊரையே மொத்தமாக அழித்து விட்டு வாருங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா கோபத்தின் உச்ச நிலையில் வந்து மலக்குமார்களை அழைத்து அல்லாஹ் கூறுகின்றார். இப்போ மலக்குமார்கள் என்ன செய்றாங்க? போய் அந்த ஊரை பார்க்கிறார்கள். உண்மையாகவே அந்த ஊரில் மக்கள் அனைவர்களும் பாவங்களில் மிதந்து கொண்டு இருக்கிறார்கள். அல்லாஹ் சொன்னதை போல இந்த ஊரை அழிப்பதற்கே மிகவும் தகுதியானவர்கள் தான் இவர்கள். இந்த மனிதர்களை ஹலாக் செய்வதற்கே, நாசமாக்குவதற்கே உண்மையாகவே தகுதியானவர்கள் தான் என்று எண்ணி அந்த ஊரை அழிக்கலாம் என்பதாக போகிறார்கள். உடனே ஒரு மூலையில ஒரு ஓரத்தில ஒரு நபரை மலக்குமார்கள் கண்டார்கள். அந்த நபர் எப்படிப்பட்ட ஒரு நபர்னு சொன்னா, ஒரு நிமிடம் கூட கண் சிமிட்டும் அளவும் கூட அல்லாஹ்வை மறக்காத ஒரு மனிதர், எப்பவுமே அல்லாஹ்வுடைய சிந்தனையிலேயே இருக்கக்கூடிய ஒரு நபர். உடனே மலக்குமார்கள் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ், இன்ன ஃபீஹா அபுதுக ஃபுலான், இந்த ஊர்ல இந்த ஒரு நபர் இருக்கிறார், உன்னுடைய அடியார் இருக்கிறார். லம் யஅசில்லாஹ தர்ஃபத ஐன், கண் சிமிட்டும் நேரம் கூட உனக்கு அவர் மாறு செய்யாதவர் யார் ரப்பே? இவர் இருக்கும் பொழுதுதான் இந்த ஊரை நாம் அழிக்க வேண்டும், இவர் இருக்கும் பொழுதுதான் இந்த ஊரை நாம் நாசமாக்க வேண்டும்.
எப்பவுமே உன்னுடைய சிந்தனையிலேயே இவர் இருக்கிறாரு, இவர் இருக்கும் பொழுது நீ எப்படி சொல்லலாம்? அப்பொழுது அல்லாஹ் தஆலா கூறுவான், மலக்குமார்களே, ஃபஇன்ன வஜ்ஹஹு லம் யதமஅர் ஃபீ சாஅத்தின் கத்து. மக்கள் பாவங்களை செய்கிறார்கள் என்பதை தெரிந்தும், மக்கள் தவறான வழிகளில் இருக்கிறார்கள் என்பதை புரிந்தும், சரி நாம எடுத்து சொல்லலாம், இதையும் வேண்டாம், அந்த பாவங்களை மக்கள் செய்யக்கூடிய தவறுகளை பார்த்த பிறகும் இவருடைய முகம் சற்று கூட சுளிக்காமல், இவருடைய முகத்தில் சற்று கூட கவலை இல்லாமல், என்ன பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறார்களே, மக்கள் இவ்வளவு மோசமாக போயிட்டார்களே என்பதாக ஒரு சின்ன துளி அளவு கூட இவருடைய முகத்தில் சுளிப்பு வரவில்லை, இவருடைய உள்ளத்தில் கவலை வரவில்லை. ஏதோ நான் மட்டும் போனேன், நான் மட்டும் தொழுதேன், நான் மட்டும் அமல் செஞ்சேன், நான் மட்டும் இபாதத் செஞ்சேன், இப்படியே இவர் வாழ்ந்து கழித்தார், அதனால இவரையும் நீங்கள் சேர்த்து அழித்து விடுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மலக்குமார்களுக்கு சொன்ன கட்டளை. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு பெரிய ஒரு பாடத்தை சொல்ல வராங்க. தான் உண்டு தனது வேலையுண்டும் இல்லாமல் கொஞ்சம் அக்கம் பக்கத்திலேயும் பார்த்து, கொஞ்சம் நம்முடைய அண்டை வீட்டார்களையும் பார்த்து, சொல்ல போனால் நம்முடைய ஏரியாக்கள், நம்முடைய மஹல்லாக்களில் இருப்பவர்களையும் பார்த்து, இன்னைக்கு இந்த பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கிறதா, என்னால் என்ன ஒரு பங்களிப்பு கொடுக்க முடியும், என் புறத்திலிருந்து என்ன ஒத்துழைப்பு கொடுக்க முடியும், இதற்கு என் புறத்திலிருந்து என்ன ஒரு சொல்யூஷன் தர முடியும், இப்படியெல்லாம் யோசித்து இப்படி பொது சிந்தனையோடு வாழ்வதைத்தான் அல்லாஹும் ரசூலும் இஸ்லாமும் நமக்கு மிக அழுத்தமாக கட்டளையிடக்கூடிய ஒரு விஷயம். சஹாபாக்கள்ல அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு என்று ரொம்ப பெயர் போன ஒரு சஹாபி, நம்பிக்கைக்குரிய ஒரு சஹாபி, எந்த ஒரு வாக்குறுதிகளுக்கும் மாறு செய்யாத ஒரு சஹாபி. ஏதாவது வாக்குறுதி செஞ்சிட்டா, ஏதாவது வாதா செஞ்சிட்டா, ஒரு போதும் எந்த சூழ்நிலை வந்தாலும் அந்த வாக்குறுதிகளுக்கு மாறு செய்யாமல் வாழ்ந்தவர்கள் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு. எந்த அளவுக்கு நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பெயரிட்டார்கள், அமீனு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்திலே ரொம்ப நம்பிக்கைக்குரிய மனிதர் அபூ உபைதா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயிலிருந்தே இந்த பட்டத்தை அவர்கள் வாங்கிவிட்டார்கள் என்று சொன்னா அப்போ எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையான ஒரு மனிதராக இருந்திருப்பார். உமர் ரலியல்லாஹு அவர்கள் காலத்தில் சிரியாவில் கவர்னராக ஆக்கினார்கள். அன்றைக்கு சிரியாவிலே ஹமாவாஸ் என்று சொல்லப்படக்கூடிய கடுமையான ஒரு நோய் பரவியது. கொரோனாவை விட ஐம்பது சதவீதம் அதிகம் கொத்து கொத்தாக மனிதர்கள் மௌத்தானார்கள். உமர் ரலியல்லாஹு கடிதத்தை எழுதுறாங்க, அபூ உபைதாவை நீங்க வந்துருங்க மதீனாவுக்கு, உங்களை போல மனிதர்கள் இன்னும் உயிர் வாழ வேண்டும், உங்களை போல சமூக அக்கறை உடையவர்கள் உலகத்தில் வாழ வேண்டும், அதனால திரும்பி வந்துருங்கன்னு சொன்ன உடனே அபூ உபைதா இப்படி கடிதத்தை எழுதுகிறார்கள். உமரே, யா ஹலீஃபாவே, ஜனாதிபதியே, நீங்கள் ஹலீஃபாவாக இருக்கிறீர்கள், உங்களுடைய பேச்சை நான் கேட்க வேண்டும், என்னுடைய கண்ட்ரோலே உங்களுடைய கையில தான் இருக்கு. ஆனா ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், இந்த ஊரிலே சிரியாவிலே நோய் கடுமையாக பரவி கொண்டே இருக்கிறது, அதனால நான் ஏதாவது செய்ய மாட்டேன் நான் சொல்லி மக்கள் என் மீது நம்பிக்கையோடு இருக்கிறார்கள், அவர்களுடைய நம்பிக்கையை முறியடித்து நான் வர ஆசைப்படவில்லை. பிறகு உமர் ரலியல்லாஹு அவர்கள் சஹாபாக்கள் சொல்றாங்க, அபூ உபைதாவுக்கு மரணம் நெருங்கிவிட்டது, அபூ உபைதாவும் மௌத்தாக போகிறார் என்று எனக்கு தோன்றுகிறது சொன்ன உடனே வரலாறுகளிலே எழுதுகிறார்கள், அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு பிற்காலத்திலே நாட்கள் போக போக அந்த நோயாலேயே மரணம் அடைந்து ஷஹீதானார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு எந்த அளவுக்கு மனதில் கவலையால் பதிந்து விட்டது என்று சொன்னால், அவர்களுடைய மரண தருவாயில் அடுத்த ஹலீஃபா யார் என்பதாக முடிவு செய்வதற்கு தோழர்களை அழைத்து ஒரு தேர்வு குழுவை முடிவு செய்யுங்கள் என்பதாக சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு மரண தருவாயில் சொல்கிறார்கள், இப்போ மட்டும் அபூ உபைதா இருந்திருந்தால் அவரைத்தான் நான் ஜனாதிபதியாக ஆக்கியிருப்பேன், அவரைத்தான் ஹலீஃபாவாக அடுத்து நான் ஆக்கியிருப்பேன் என்பதாக சொன்னார்கள் என்றால் அந்த அளவுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு பட்டத்தை வாங்கினார்கள். இப்ப என்ன காரணம்? அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருந்த பதவி, அந்த கவர்னர் என்ற பதவியை, போஸ்டிங்கை, பதவியை பதவியாக பார்க்காமல் ஒரு பொறுப்பாக பார்த்து, இது எனது கடமை, இது எனது பொறுப்பு, இது எனது உரிமை என்பதாக சமூக அக்கறையோடு மக்களோடு மக்களாய் கலந்துரையாடினார்கள் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு. அன்பானவர்களே, இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஒரு சாதாரணமாக போஸ்டிங்காக இருந்தாலும், அரசியலில் இருக்கக்கூடிய அவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வேற ஏதாவது துறையில் ஒரு போஸ்டிங்கில் இருந்தாலும் சரி, இன்றைக்கு பெரும்பாலும் நாம விரும்பக்கூடிய விஷயம் என்னங்க? நான் இந்த இடத்துல ஒரு போஸ்டிங்ல வரணும், நான் இந்த மஸ்ஜிதுல ஒரு உறுப்பினராக நான் வரணும், இந்த பள்ளிவாசல்ல ஒரு போஸ்டிங்ல நான் வரணும் என்பதாக சொல்லி பதவியை பதவியாகத்தான் நாம் பார்க்கிறோமே தவிர ஒரு பொறுப்பை பொறுப்பாக இன்னைக்கு நாம் பார்ப்பதில்லை. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு இந்த விஷயம் போய்கொண்டு இருக்கு. மக்களுக்கு என்ன தேவை, இந்த நேரத்தில் மக்களுக்கு என்ன போய் செலுத்த வேண்டும், மக்களுக்கு எதை பற்றிய விளக்கங்களை நாம் கொடுக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு நபரும் அல்லாஹ் தஆலா அதை நம் மீது கடமையாக, இறை கட்டளையாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்கள், விஷயத்துக்கு வரலாம். இப்போ சமீப காலமாக கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த S I R சிறப்பு தீவிர திருத்தம், இதனுடைய விளக்கத்தை முதலில் நாம் நம்முடைய மனசில், நம்முடைய உள்ளத்தில் நாம் பதிய வைக்க வேண்டும்.
இதன் மூலமாக நம்முடைய வாக்குகள் பறிக்கப்பட்டு விடுமோ, இதன் மூலமாக நம்முடைய வாக்குகள், நம்முடைய ஓட்டுகள் திருடப்பட்டு விடுமோ என்ற ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது இந்த S I R. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படுதுன்னு சொன்னா அதை எதிர்த்து நாம் குரலிடுவது நம் மீது கடமை. ஏன் தெரியுமா? ஏதோ நாம வெளிநாடுகளிலிருந்து நாம வெளிநாடுகளிலிருந்து வந்து தங்கக்கூடியவர்கள் அல்ல, வெளிநாடுகளிலிருந்து வந்து குடி வந்தவர்கள் அல்ல. நம்முடைய தாய், நம்முடைய தந்தை, நம்முடைய நம்முடைய வாப்பா, நம்முடைய அவர்களுடைய வாப்பா அனைவர்களும் சந்ததிகளாக வரக்கூடிய நம்முடைய நாடு இது. அப்படிப்பட்ட நாட்டிலே நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படுதுன்னு சொன்னா அதை எதிர்த்து நாம் குரலிடுவது நம் மீது கடமை. சில நாடுகள் இருக்கு, வெளிநாடுகளிலிருந்து வந்தால் அவர்களுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, அந்த நாட்டில் தங்கக்கூடிய சிட்டிசன்ஷிப்பும் கொடுக்க மாட்டார்கள். அதே போல ஓட்டு அந்த வாக்களிப்பதற்கும் அவர்களுக்கு உரிமை தரப்படாது. இன்னும் சில நாடுகள் இருக்கு, நீண்ட நாட்களாக தங்கி இருந்தால் வெறுமனே அந்த தங்குவதற்குரிய சிட்டிசன்ஷிப்பை கொடுப்பார்களே தவிர ஆக மொத்தம் அவர்களுக்கு ஓட்டு போடுவதற்கு, வாக்களிப்பதற்கு அவர்களுக்கு உரிமை தரப்பட. அப்போ யாருக்கு உரிமை? அன்பார்ந்தவர்களே, நாம இங்கேயே வளர்ந்து இங்கேயே பிறந்து வளர்ந்த ஆளான அப்படிப்பட்ட நபர்களுக்கு ஜனநாயகம் நமக்கு கொடுத்த ஒரு உரிமை தான் இந்த வாக்களிப்பது. அப்படிப்பட்ட வாக்களிப்பதற்கு மாறாக நம்முடைய வாக்குகள் பறிக்கப்படுதுன்னு சொன்னா எந்த அளவுக்கு நாம் தீவிரமாக இதில் நாம் செயல்பட வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அநியாயங்களுக்கும் அட்டூழியங்களுக்கும் மோசடிகளுக்கும் எதிராக நீங்கள் குரல் கொடுப்பதுதான் அஃதலுல் ஜிஹாத். ஒரு அநியாயத்திற்கு எதிராக நீங்கள் குரலை கொடுப்பதுதான் ஜிஹாதிலேயே ரொம்ப உயர்ந்த ஜிஹாது, ஜிஹாதிலேயே ரொம்ப சிறந்த ஜிஹாது எதுங்க? அநியாயத்திற்கு எதிராக நீங்கள் போராடுவது. ஹாக்கிம்ல ஒரு ஹதீஸ் வரும், அப்படி அநியாயத்திற்கு எதிராக நீங்கள் போராடும் சமயத்திலே உங்களுக்கு மரணமே வந்து அடைந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு ஷஹாதத் என்ற அந்தஸ்தை, நீங்கள் ஷஹீது என்ற அந்தஸ்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்து விடுவார். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த S I R கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி நான்கு வரை பல முறை நடந்து இருக்கிறது. இப்போ சமீபத்தில் இடைப்பட்ட காலங்களில் அது நடக்காமல் இருந்தன. ஆனால் இதற்கு முன்பே பல தடவை நடந்திருக்கிறது இந்த S I R. இப்போ என்ன ஒரு கேள்வி வருதுன்னு சொன்னா, அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த S I R எதற்காக வேண்டி இதனுடைய வேலைப்பாடுகளை ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஏன் ரொம்ப ஸ்பீடாக இன்னைக்கு இதனுடைய வேலைப்பாடுகள் போய்கொண்டு இருக்கிறது பாருங்க. நவம்பர் நான்கு முதல் டிசம்பர் நான்கு வரை அந்த ஃபார்மை கொடுப்பாங்க, அதை நாம ஃபில் செய்து கொடுக்கணும். அடுத்து டிசம்பர் நான்கிலிருந்து ஜனவரி ஐந்தோ அல்லது ஆறோ அல்லது ஏழு வரை அதனுடைய திருத்த பணிகள் நடைபெறும். அதற்கு பிறகு டிசம்பர் ஆறிலே என்ன செய்வாங்க, ஜனவரியிலிருந்து டிசம்பர் ஆறு வரை இவர்கள் தான் அந்த வாக்காளருடைய பட்டியல் என்பதாக ஒரு சாம்பிளை வெளியிடுவார்கள். அதற்கு பிறகு டிசம்பர் ஏழிலே இறுதி வாக்காளர் பட்டியல் என்பதாக வெளியிடுவார்கள். ஆக மொத்தம் பாருங்க, மூன்றே மாதத்திற்குள் இந்த S I R உடைய அந்த விஷயத்தை விரைவாக முடிக்க அவர்கள் எதற்காக வேண்டி நாட வேண்டும்? இதற்கு முன்னாலேயே நடந்திருக்கு இரண்டாயிரத்தி இரண்டுல, இரண்டாயிரத்தி நான்குல. அதுல கிட்டத்தட்ட இரண்டு வருடமாக இந்த S I R உடைய வேலைப்பாடுகள் நடந்தன. இரண்டு வருடம் காலமாக இரண்டாயிரத்தி இரண்டிலே நம்முடைய தமிழ்நாட்டில் நூத்தி தொண்ணூறு தொகுதிகளில் நூத்தி தொண்ணூறு தொகுதிகளில் அந்த S I R உடைய வேலைப்பாடுகள் நடந்தன. இரண்டாயிரத்தி நாலிலே நாற்பத்தி நான்கு தொகுதிகளில் நடந்தது. ஆக மொத்தம் இரண்டு வருடமாக நடத்தி முடித்தார்கள். இப்போ மட்டும் ஏன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இவ்வளவு தீவிரமாக இதனுடைய வேலைப்பாடுகளை அவர்கள் கொண்டு வர வேண்டும்? கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு ஒரு கேள்வி என்ன தெரியுமா? இந்த S I R மூலமாக இந்தியாவில் பல வாக்காளர்களுடைய வாக்குகள் திருடப்படுகிறதோ என்ற ஒரு சந்தேகத்தையும் நமக்கு ஏற்படுத்துகிறது. இது ஏதோ ஒரு பத்தோடு பதிமூன்றாக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு அல்ல. எதிர்கட்சிகள் தலைவர்களின் மூலமாக பல ஆதாரங்கள் பூர்வமாக பல எல்லா தலீல்களின் பூர்வமாக வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு தான் இந்தியா இந்தியா மக்களுடைய வாக்காளர்களுடைய வாக்குகள் திருடப்படுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு எல்லா விதமான ஆதாரபூர்வமாக இன்றைக்கு வைக்கப்பட்டு இருக்கிறது. சமீப காலத்திற்கு முன்பு ஒரு ஐந்து அல்லது ஆறு ஏழு நாட்களுக்கு முன்பு ஹரியானாவில் ஏற்பட்ட அந்த எலெக்ஷனுடைய ரிப்போர்ட்ல கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து லட்ச நபர்களுடைய இருபத்தி ஐந்து லட்ச நபர்களுடைய வாக்குகள் திருடப்பட்டு இருக்கிறது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுல என்ன ஒரு அசல் விஷயம்னு சொன்னா, பிரேசிலில் என்ற நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அழகி, மிகவும் அழகாக இருக்கக்கூடிய ஒரு அழகியுடைய புகைப்படத்தை வைத்து கிட்டத்தட்ட பத்து வாக்கு சாவடிகளில் இருபத்தி இரண்டு முறை பெயர்களை மட்டும் மாற்றி ஒரே புகைப்படத்தை வைத்து என்ன செய்திருக்கிறாங்க, வாக்கு செய்திருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு மோசடி இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதே ஹரியானாவில் கிட்டத்தட்ட மூன்று புள்ளி ஐந்து லட்சம் வாக்காளர்களுடைய பெயர்களை நீக்கப்பட்டு இருக்கிறது இந்த S I R மூலமாக.
இப்ப இதன் மூலமாக வாக்குகள் திருடப்படுகிறதோ என்ற ஒரு அச்சத்தையும் நமக்கு ஒரு கேள்வியாக எழுப்புகிறது. நாம கேள்விப்பட்டிருக்கலாம், இப்போ பதினொன்றாம் தேதி நடந்து முடிந்த பீகாருடைய அந்த எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட பீகாரில் ஏழு புள்ளி எண்பத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்கள் இருக்கக்கூடிய அந்த பீகாரில் கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேலாக வாக்காளர்களுடைய பெயர்களை நீக்கி இருக்கிறார்கள் என்பதை நாம் கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அப்ப அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுவும் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு ஒரு பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த S I R நாங்கள் ஏன் கொண்டு வந்தோம் தெரியுமா என்பதாக சொல்லி இதற்கு ஒரு காரணங்களையும் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இறந்தவர்களை நீக்குவது, இருக்கக்கூடியவர்களை புதிதாக சேர்ப்பது என்பதாக சொல்லி முக்கிய காரணமாக வைக்கிறார்கள் S I R கொண்டு வந்ததற்கு. இப்ப சுப்ரீம் கோர்ட்ல என்ன நடக்குதுன்னு சொன்னா, அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யோகேந்திர யாதவ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சமூக ஆவலர் அவர் ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார். இறந்து விட்டார்கள் என்பதாக சொல்லி நிறைய வாக்காளர்களுடைய பெயர்களை நீக்கி இருக்கிறார்கள். ஒரு ஏழு நபரை கூப்பிட்டு வந்த சுப்ரீம் கோர்ட்ல நிப்பாட்டி வைத்து இந்த ஏழு நபர்களும் இறந்து விட்டார்கள் என்பதாக சொல்லி இவர்களுடைய வாக்குகள் திருடப்பட்டிருக்கிறது அவர்கள் சொன்ன ஒரு விஷயம். இப்போ இப்படி ஏராளமான இது போல ஏராளமான நபர்களுடைய வாக்குகள் திருடப்பட்டிருக்கலாம் அல்லவா? இதுலயே ஒரு பெரிய கூத்து என்னன்னா, S I R ஏன் கொண்டு வந்தோம் என்று சொல்லி இன்னொரு ஒரு அற்புதமான ஒரு காரணங்களை சொல்றாங்க. அந்த காரணங்களை கேட்டு நாம சிரிப்பதா சிந்திக்கிறதா என்பது கூட தெரியவில்லை. சொல்றாங்க, S I R நாங்க ஏன் கொண்டு வந்தோம்னு சொன்னா, போலியான வாக்குகளை நீக்கி நம்முடைய இந்தியாவிலே ஒரு நல்ல ஒரு ஆட்சியை நாங்கள் அமைக்க நாடுகிறோம் என்பதாக சொல்லி அதற்கு ஒரு காரணங்களை தெரிவிக்கிறார்கள். அப்ப நாம என்ன கேட்கலாம், அப்போ இத்தனை காலம் ஆட்சி, அந்த எலெக்ஷன், அந்த தேர்தல் நடந்துச்சு, அப்போ இத்தனை ஆண்டு காலம் அந்த S I R கொண்டு வராம அப்ப போலியான வாக்குகளை வைத்துதான் நீங்கள் அந்த போலியான ஆட்சிகளை அமைத்துக் கொண்டு இருந்தீர்களா என்பதாக சொல்லி ஒரு கேள்வி நமக்கு உண்டாகலாம். பண்பாளர்களே, இப்படி ஏராளமான சர்ச்சைகள், ஏராளமான அநியாயங்கள் இதன் மூலமாக நடந்து கொண்டு இருக்கிறது. நாம இந்த S I R மூலமாக கவனிக்க வேண்டிய மூன்று விஷயங்கள் என்னன்னு சொன்னா, முதல் விஷயம், ஆளும் அரசிற்கு இந்த தேர்தல் வழியாக, இந்த S I R வழியாக அது உதவுகிறதோ என்ற ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுத்துது. இரண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பல வெளி மாநிலங்களிலிருந்து வந்து இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் அவர்களை வைத்து புறவாசல் வழியாக இங்கேயும் நம்ம ஆட்சியை பிடித்து விடலாம் என்பதாக சொல்லி இதை கொண்டு வந்திருக்கிறார்களோ என்ற ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுத்துது. மூன்றாவது, இப்போ டாக்குமெண்ட் கொடுக்க முடியாதவர்கள் அவர்கள் என்ன செய்வாங்க?
அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு எல்லாட்டையும் பாஸ்போர்ட் இருக்குமா? இருக்காது. இப்ப சுப்ரீம் கோர்ட்ல இந்த விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க. பீகார்ல ஏழு புள்ளி எண்பத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்கள் இருக்கும் நிலையில் அவர்கள்ட்ட வெறும் இருபத்தி ஆறு லட்சம் நபர்கள்ட்ட தான் இந்த பாஸ்போர்ட்டே இருக்கு. அப்ப எல்லாட்டையும் எல்லா டாக்குமெண்ட் இருக்குமான்னு பார்த்தா இருக்க முடியாது. அப்போ அவர்கள் வேண்டுமென்றே இதை கொண்டு வந்து நீங்கள் டாக்குமெண்டை கொடுத்துதான் ஆக வேண்டும் என்று நிர்பந்தித்து இதன் மூலமாக வாக்குகளை திருடுகிறார்களோ என்ற ஒரு சந்தேகத்தையும் அச்சத்தையும் நமக்கு ஏற்படுத்துகிறது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம என்ன செய்யணும்? இப்ப இவ்வளவு விஷயங்களை நாம கேட்டோம். S I R மூலமாக இவ்வளவு விளைவுகள், இவ்வளவு சர்ச்சைகள் இருக்கிறது என்பதை நாம் கேட்டோம். இப்போ நாம என்ன செய்யணும்? மூன்று விஷயங்கள். முதல் விஷயமாக நாம் தயாராக இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் கூறுவான், வஅஇத்து லஹும் மஸ்ததாஅதும் மின் குவா. உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தயாராக இருந்து கொள்ளுங்கள். இப்ப தயாராக இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? நல்ல ஜிம்முக்கு போய் நல்ல நம்முடைய உடலை வளர்த்து ஜிம் பாடியாக இப்படி அர்த்தம் அல்ல. சமூகத்தில் ஏதாவது இது போல சர்ச்சைகள் வந்தால் அதற்குரிய அறிவோடு, சமூக விளக்கத்தோடு, சமூக ஆர்வத்தோடு எல்லா விதமான ஆவணங்களையும் தயாராக வைத்திருக்கக்கூடிய நிலையில் இதை எதிர்த்து நாம் குரலிடுவதற்கு எல்லா டாக்குமெண்ட்டுகளையும் சரியான முறையில் வைத்திருக்கக்கூடிய நிலையில் நாம் தயாராக இருக்க வேண்டும். இரண்டாவது விஷயம், பொதுமக்களுக்கும் இந்த விஷயங்களை நாம எடுத்து சொல்லணுங்க. இன்னைக்கு சிட்டியில இருக்கக்கூடிய நபர்களுக்கே நிறைய விஷயங்கள், S I R உடைய நிறைய விஷயங்கள் குழப்பமாக இருக்குதுன்னு சொன்னா, நிறைய நபர்கள் ஆண்ட்ராய்டு போன் இல்லாம சாதாரணமான போனை வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய நிலைமை என்னவாக இருக்கும்? கிராமத்தில் வசிப்பவர்கள் நிறைய குடும்பங்கள் ஆண்களுடைய துணை இல்லாமல் தன்னந்தனியாக வாழ்கிறார்கள். அவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? அவர்களுடைய கதி எப்படி இருக்கும்? அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா மக்களுக்கும் இந்த விஷயத்தை நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். மூன்றாவது நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமானது துஆ. இது போல சர்ச்சைகள், இது போல சூழ்நிலைகள் ஏற்பட்டால் அல்லாஹ்விடத்திலே தொடர்ச்சியாக நாம் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் கண்டிப்பாக நமக்கு உதவளிப்பார். மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய கூட்டமும் ஒரு தனி நபரை இவரை அழித்து விடலாம் என்று சொல்லி முடிவெடுத்தார்கள். அந்த தனி நபருக்கு ஆளும் பலம் இல்லை, அதிகாரம் பலம் இல்லை, எந்த விதமான ஆயுதமும் இல்லை. அந்த தனி நபரை ஃபிரௌனும் அவனுடைய கூட்டமும் எதிர்க்க நாடுகிறார்கள். அந்த நபர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? வ உஃவ்விது அம்ரி இலல்லாஹ். என்னுடைய காரியத்தை நான் அல்லாஹ்வின் பக்கம் ஒப்படைத்து விட்டேன், அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். அந்த துஆவை செஞ்சாங்க. உடனே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அடுத்த வசனத்தில் கூறுகின்றான், ஃபவகாஹுல்லாஹு ஸய்யிஆத்தி மா மகரு. அவர் என் மீது நம்பிக்கை வைத்தார். அவருக்கு அந்த நெருக்கடிகள் வந்த சமயத்திலே என் மீது அவர் நம்பிக்கை வைத்து துஆ செஞ்சார். அவர் என்னுடைய என் பக்கம் அவருடைய காரியத்தை திருப்பி விட்டுட்டார். அதனால அந்த ஃபிர்அவுனுடைய மோசடியிலிருந்து அவரை நாம் பாதுகாத்து விட்டோம்.
கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மூன்றாவதாக நாம் செய்ய வேண்டிய விஷயம், அதிகமாக தொடர்ச்சியாக நாம் துஆ செய்து கொண்டே இருப்போம். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடைசியாக ஒரு விஷயத்தை நான் சொல்லி அழுத்தமாக நான் முடித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு பாருங்க, S I R உடைய விளக்கத்தை தெரியாமல் நிறைய நபர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய மஹல்லாவிலேயே நம்முடைய மஹல்லாவிலேயே இன்னைக்கு நல்ல நாலேஜாக அல்லாஹ்வுடைய கிருபையால நல்ல தெரிந்த வாலிபர்கள், தெரிந்த இளைஞர்கள், அரசு ஊதியத்தில் இருக்கக்கூடிய, அரசு துறையில் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் நாம இருக்கிறோம். ஏதோ நான் ஃபில் செஞ்சிட்டேன், அந்த ஃபார்மை என்னுடைய குடும்பம் ஃபில் செஞ்சிருச்சு, என்னுடைய மனைவியை முடிச்சிட்டாங்க, என்னுடைய தாய் தந்தை முடித்து விட்டார்கள், என்னுடைய பிள்ளை முடித்து விட்டார்கள் என்று இல்லாம நம்முடைய நம்முடைய குடும்பம் முடித்து விட்டதா, அடுத்து நாம நம்முடைய அண்டை வீட்டார்களுடைய நிலைமையை பார்க்கணும். அடுத்து நம்முடைய ஏரியாக்கள், அடுத்து நம்முடைய மஹல்லாவுல இப்படி பொது சிந்தனையோடு நாம் செயல்பட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கண்டிப்பாக நமக்கு உதவளிப்பான். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வாக்கு இந்த வாக்குகள் இந்த வாக்காளர்களுடைய வாக்குகள் திருடப்படுவது மிகவும் அது நமக்கு செய்யப்படுகிற ஒரு மோசமான ஒரு விஷயம், ஒரு மோசடியான விஷயம். ஆக நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படுவதற்கு யாருக்குமே தகுதி இல்லை, உரிமை இல்லை. அதை நான் எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும், எந்த விதமான தடங்கள் வந்தாலும் நான் அதை செயல்படுத்துவேன் என்ற முழு நீயத்தோடு, முழு உறுதியோடு, பொது சிந்தனையோடு இன்ஷா அல்லாஹ் நாம் செயல்படுவோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கண்டிப்பாக அவனுடைய உதவியை அல்லாஹ் நம் மீது இறக்குவான். ஆக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு ஏற்படக்கூடிய ஏற்பட இருக்கின்ற எல்லா விதமான சூழ்ச்சிகள், அநியாயங்கள், அட்டூழியங்களை விட்டு அல்லாஹ் பாதுகாத்து நமக்கு சாதகமான ஒரு விஷயத்தை அல்லாஹ் மிக விரைவில் ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.